அனைவருக்கும் வணக்கம். ஸோ சூப்பர் ஸ்டார் பாலிசியை பற்றி ப்ரொமோட் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால அதை பற்றி திரும்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து இதில் சொல்கிறேன். இந்த பாலிசி கொஞ்சம் ப்ரீமியம் கூட தான். ஏன்னா இனி அடுத்த காரணம் என்னன்னா, இன்னைக்கு விலைவாசி உயர்வுனாலையும் ப்ரீமியம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இனி அடுத்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு இந்த பாலிசியில் ப்ரீமியம் உயராமல் இருக்கும். அந்த ரீசனுக்காக இதில் லிட்டில் பிட் ப்ரீமியம் ஹையாக தான் இருக்குது. பட் உங்களுக்கு ப்ரீமியம் கூடனாலும் உங்களுக்கு வேண்டிய சலுகைகள் இந்த பாலிசியில் இருக்கா இல்லையான்றதை பற்றி தெரிஞ்சு கொள்றது உங்களுடைய கடமை. ஸோ இதில் வந்து ரூம் ரெண்ட் அப்படின்றது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரூம் ரெண்ட்டை வச்சு தான் இன்னைக்கு பில்லிங் பேமெண்ட்டே நடக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ அஞ்சு லட்ச ரூபா பாலிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஏழாயிரம் ரூபா ரூம் ரெண்ட்ல தங்குனீங்கன்னா நீங்கள் வந்து பேமெண்ட்டை வந்து உங்கள் கையிலேருந்து நிறைய தொகை பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இது கஸ்டமருக்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ரூம்ல தான் நீங்கள் தங்குனீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட்டு நீங்கள் கையிலேருந்து செலவு மிக கம்மியாக பண்ணுவீங்க. அதை தாண்டி உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா எலிஜிபிலிட்டி உள்ள ரூமை விட்டுட்டு நீங்கள் ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா ரூம் ரெண்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் கையிலேருந்து மிகப்பெரிய தொகையை வந்து பேமெண்ட்டாக பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு கஸ்டமர் தள்ளப்படுவீங்க. ஸோ இந்த அவேர்னஸ் பல ஏஜென்ட்டுக்குமே இல்லாமல் இருக்குது. ஸோ கஸ்டமர் ஆகிய இதை பார்க்கக்கூடிய வீடியோவில் தெரிஞ்சுக்கிறவங்க மொதல் அதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அலாட் பண்ண ரூம் என்னவோ அதில் நீங்கள் என்ன செய்யுங்க, உள்ள நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ஐசியூ சார்ஜஸ். சாதாரணதுக்கே ரூம் ரெண்ட் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரம் ரூபா வரையும் போடுறாங்க. ஐசியூ போனீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரையும் டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ரூம் ஃபெசிலிட்டிஸை பொறுத்து இருக்கு. அந்த சார்ஜஸும் என்ன செய்யுது, அப்ளிகபிள் ஆகுது. அதுவுமே இதுல ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பட் பல பாலிசிகளில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இன் ஏஜ். இந்த பாலிசியில இந்த ஏஜ்ல வரலாமா அந்த ஏஜ்ல வரலாமா அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ஸோ பதினெட்டு வயசுக்கு மேல எந்த ஏஜ்னாலும் இந்த பாலிசியில உள்ள வரலாம். சில்ட்ரனா இருந்தால் தொண்ணூத்தி ஒரு நாள்ல இருந்து உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சு வயசு வரையுமே இந்த பாலிசியில டிராவல் பண்ணலாம். ஸோ கோ பேமெண்ட் அப்படின்றது ஒன்று இந்த பாலிசியில கிடையவே கிடையாது. இன்னைக்கு சீனியர் சிட்டிசன் பாலிசிலாம் கோ பேமெண்ட் வந்து உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் கையிலேருந்து கட்டணும். ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணாங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா வந்து மினிமம் உங்களுடைய செலவு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது நான் பேயபிள் ஐட்டத்தில் ஏதாவது வருதுன்னா அது ஒரு செலவு சார்ஜஸ் வரும். அப்போ வந்து அதுல வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். இதுல எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் முழுமையாக நீங்க என்ன செய்யலாம், பயனடையலாம். இதுல வந்து பிரீமியம் வந்து என்ன செய்யறாங்க, எனக்கு வயசு கூடிக்கிட்டு வயசு கூடுது, ஆனால் நான் கிளைம் பண்ணவே இல்லை, ஆனால் எனக்கு ப்ரீமியம் கூடுது நிறைய பேர் ஃபோர்த்து பாயிண்ட் அதுதான் சொல்றாங்க. நான் கிளைமே வாங்கலை, ஆனால் எனக்கு என்ன செய்றீங்க, நீங்க ப்ரீமியம் கூட்டிக்கிட்டே வரீங்கன்னா ஒன்று ஏஜ் பேண்டு ஒரு காரணமாக இருக்கும். இல்லை அப்படின்னா பாலிசி வந்து ஒரு அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாலிசியுடைய ப்ரீமியத்தை மாற்றி அமைப்பாங்க, அந்த ரீசனாக இருக்கும். ஸோ மொத்தம் ரெண்டு விதத்தில் உங்களுக்கு ப்ரீமியம் உயரும். உங்களுடைய வயது காரணமாகவும் மாறும், அப்புறம் விலைவாசி உயர காரணமாக நாலு வருஷத்துக்கு ஒரு முறை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பிரீமியம் சார்ட்டு மாறும். இதுதான் வந்து பேசிக்கா பிரீமியம் மாறுவதற்கான இடங்கள். இந்த இதுல வந்து நீங்க ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ஃப்ரீஸ் your age. நீங்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுல வரீங்க, பாலிசி எடுக்கிறீங்க, அப்ப உள்ள பிரீமியத்தையே நீங்க உங்க குடும்பத்துக்கு சேர்த்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டுறீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வயசு வரையுமே நீங்க முப்பதாயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டே வரலாம். ஆனா என்ன அப்படின்னா ப்ரீமியம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல வந்து முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது ஃப்ரீஸ் your age பண்ணிட்டோம்னா அந்த ப்ரீமியம் கடைசி வரையும் நீங்க கிளைம் வாங்கவே இல்லைன்னா அதே இதுல நீங்க என்ன செய்யலாம், டிராவல் பண்ணலாம். ஒன்ஸ் கிளைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏஜ் பேண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்ன செய்யணும், ப்ரீமியம் பண்ற மாதிரி இருக்கும். இதுல வந்து உங்களுடைய மாமா மகன், அத்தை மகன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்களுக்கு பேரண்ட்ஸ் இல்லை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு பாலிசியில வந்து நீங்க கொடுப்பீங்கன்னா கண்டிப்பா இந்த பாலிசியில வந்து எல்லாருக்குமே இடம் உண்டு. இங்க வந்து கேரண்டீடு போனஸ் ஒன்று இருக்கு. அதாவது நிறைய பேர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, போனஸ் கொடுக்குறீங்க பட் கிளைம் வாங்கிட்டா போனஸ் இல்லாம போயிருது அப்படின்னு சொல்றாங்க. பட் இங்க வந்து கிளைம் வாங்கினாலும் கிளைம் வாங்கலாட்டியும் கேரண்டி போனஸ் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நம்ம செலக்ட் பண்ணும் பொழுது, ஒருத்தவர் பத்து லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாரு, கேரண்டி போனஸ் செலக்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா பத்து வருஷத்துல அவருடைய காப்பீட்டு தொகையுடைய அளவு பத் ஒரு கோடி என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். ஸோ இதுதான் இந்த பாலிசியுடைய ஸ்பெஷாலிட்டி. தேவைப்படுறதுக்கு மட்டும் நம்ம ப்ரீமியம் கட்டலாம், தேவையில்லாத ப்ரீமியம் கட்ட வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சில என்ஆர்ஐ பர்சன்லாம் இருப்பாங்க. நான் மூணு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவேன், நான் பாலிசி எடுத்து வச்சுட்டு போயிடுறேன், எதுனாலும் ஒன்றுனா நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் முழுமையாக பேமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்ஆர்ஐ பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா இந்த பாலிசி அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸோ அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன செய்யலாம், அந்த டயத்தில் வந்து எல்லா விதத்துலையும் அவங்க பயனடையலாம். ஸோ அஞ்சு வருஷமும் சேர்த்து அவங்க ப்ரீமியம் கட்டிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க ப்ரீமியம் அஞ்சு வருஷ காலத்துக்குமே மாற போகிறது கிடையாது. போனஸ் இருந்தால் போனஸ் ஆட் ஆகிக்கிட்டே வரும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸை அவங்களுக்கு எடுத்து நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து can I get a policy with no limit in sum insured. So sum இன்சூர்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித லிமிட்டுமே கிடையாது. அன்லிமிட்டட் சம் இன்சூர் நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோம். அது வந்து என்ன செய்யும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கஸ்டமருக்கு. அதுக்கப்புறம் டென்டலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் டென்டல் இதில் இந்த பாலிசியை பொறுத்தளவு நீங்கள் பார்க்க முடியாது, அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் what will happen my policy if anything happens to me. இப்போ இதில் வந்து ப்ரொப்போசருக்கு நிறுவனம் ஒரு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் வந்து அவர் வந்து கிரிட்டிக்கல் இல்னஸ்ல பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. கிரிட்டிக்கல் இல்னஸ்ல பாதிக்கப்பட்டாலே பெரிய செலவு வருது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷம் ப்ரீமியத்தை என்ன செய்யறாங்க, தள்ளுபடி கொடுக்குறாங்க. இல்ல ஒருவேளை அவர் இறந்து போயிட்டாரு ட்ரீட்மெண்ட் எடுத்தனாலும் அடுத்த வருஷம் ப்ரீமியம் கட்டாம அந்த பாலிசியில இருக்கிறவங்க புதிய ப்ரொபோசரை போட்டு என்ன செய்யலாம், டிராவல் பண்ணலாம். இன்டர்நேஷனல் டாக்டர் கிட்ட ஸ்பெஷாலிஸ்ட் கிட்ட ஒரு முறை டாக்டர் கன்சல்டேஷன் இயர்லி ஒன்ஸ் பண்ணிக்க முடியும் இந்த பாலிசியை பொறுத்தளவு. கன்சியூமபிள் டிடெக்டர் நான் பேயபிள் ஐட்டம்ஸ் ஒரு அறுபத்தெட்டு ஐட்டம் இருக்கு. இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் டயத்தில் வந்து நம்மளுக்கு சார்ஜஸ் அடிஷ்னலாக என்ன செய்யும், கஸ்டமர் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு சில பிரீமியம் வச்சிருக்காங்க. அதை கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த இதில் ஒரு வாரத்துக்கு கூட அவங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, கட்ட வேண்டியதில்லை. எல்லாமே நிறுவனம் பொறுப்பாக இருக்கும்.
ஏதோ சில பேர் வந்து நாங்கள் கேஷ்லெஸ்ன்னு சொல்றீங்க, பட் இருந்தாலும் எங்ககிட்ட பத்தாயிரம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு நான் பேயபிள் ஐட்டத்துக்கு கட்ட சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா அது வந்து இன்சூரன்ஸ்லயே இருக்கக்கூடிய ஒரு டிராபேக் தான். ஸோ அதை தவிர்க்கவே முடியாத மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அதை தவிர்ப்பதற்கு ஒரு இந்த பாலிசியை பொறுத்தவரை எண்ணூறுரூவா நினைக்கிறேன், எண்ணூறுரூவா எழுநூறுவாயே வரும். அதை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் என்ன செய்யும், உங்களுக்கு அந்த நான் பேயபிள் அப்படின்ற ஒரு பில்லு வரவே வராது. இமிடியேட் கவர் ஸ்பௌஸுக்கு இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாலிசி எடுத்துடுறாரு ஒரு நபர், ஒரு என்ன சொல்றது, ஒரு மேல் வந்து பாலிசி எடுத்துடுறாரு இருபத்தஞ்சு வயசுல, ஒய்ஃபை வந்து ஒரு இருபத்தி ஏழு வயசா கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ அவர் ரெண்டு வருஷம் டிராவல் பண்ணிருக்கிறார். அந்த ஆண்டை வந்து அப்படியே என்ன செஞ்சிடறோம், அவர் கட்டிட்டு வரக்கூடிய மனைவிக்குமே காப்பி, ஏன்னா காப்பீடு தொகை காப்பீட்டில் வந்து வெயிட்டிங் பீரியட்னு சொல்றோம். அந்த வெயிட்டிங் பீரியட் அவர் என்ன செஞ்சிடறாங்க, நம்ம நிறுவனம் அவங்களுக்கு கொடுத்துருது. அதன் மூலமா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு டெலிவரினாலும் எதுனாலும் சரி அதில் பாத்துக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை அந்த பாலிசியில ஸ்பௌஸை சேரும் பொழுது அந்த ஆப்ஷன்ஸ் ஏயா பியான்றதை செலக்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும், அவங்க அந்த பாலிசிகளை எடுக்கணும். அதுக்கப்புறம் பிபி டயபிட்டிஸ், இது வந்து இன்னைக்கு இல்லாத பீப்புள் கிடையாது. நாற்பது வயசுல எல்லாருக்குமே பிபி இருக்கு, டயபிட்டிஸ் இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் வந்து மூணு வருஷம் என்ன செய்யறாங்க, மற்ற பாலிசிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பட் இந்த பாலிசியை முப்பத்தி ஒரு நாள்ல இருந்து கவரேஜ் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான திட்டம். ஸோ மூணு வருஷம்ன்ற பயப்பட வேண்டியது கிடையாது. இங்க வந்து முப்பத்தே ஒரு முப்பத்தோரு நாள் தான். லிட்டில் பிட் பெரிய ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரையும் ஆட் ஆகும், அவ்வளவுதான். பட் அந்த ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மூ மூணு வருஷத்துடைய வெயிட்டிங் பீரியட் இல்லாமல் என்ன செய்ய முடியும், நீங்க இதுல வந்து டிராவல் பண்ண முடியும். இந்த ஆப்ஷன்ஸை பயன்படுத்துனீங்க அப்படின்னா முப்பத்தோரு நாளுக்கு அப்புறம் கூட உங்க டயபிட்டிஸ் ப்ராப்ளத்தை என்ன செய்யலாம், நீங்க இதுல மூலியமா இன்சூரன்ஸ் மூலியமா பயனடைய முடியும். What can I do exhaust. இப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா பத்து லட்ச ரூபா சம் இன்சூர்ட் எடுக்கிறாங்க. பட் ஒரு விபத்துல வந்து பாத்தீங்கன்னா நடந்து ரெண்டு மூணு பேர் அடிபட்டுறாங்க. அவங்க குடும்பத்துக்கே பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லட்ச ரூபா செலவு வருது. ஆனா அவர் எடுத்திருக்கக்கூடிய பாலிசி பத்து லட்ச ரூபா போனஸ் எதுவுமே இன்னும் ஆட் ஆகல. அப்ப அடிஷ்னலா அவர் என்ன செய்ய வேண்டியிருக்கு, எட்டு லட்ச ரூபா என்ன செய்ய வேண்டியிருக்கு, கட்ட வேண்டியிருக்கு. இதுக்கு தான் நிறுவனம் ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, லிமிட்லெஸ் கேர்னு ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா பாலிசியில ஒன்ஸ் வந்து நீங்க என்ன செய்யலாம், லைஃப் டைம்ல ஒன்ஸ் அதை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் என்ன செய்யும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா அன்லிமிட்டட் சம் இன்சூர்ட் எடுத்திருந்தா இந்த இதை பத்தி நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, அதிகப்படியான வரக்கூடிய செலவுகளை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா கேரண்டீட் போனஸ் எடுத்திருந்தீங்கனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இந்த பாலிசியில இருக்கு. எது உங்களுக்கு தேவை எது தேவையில்லை அப்படின்றத நல்லா பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. சும்மா ஏதோ அதை எடுங்க இதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லலாம். பட் உங்களுக்கு தேவை என்ன, ஏன்னா பாலிசி எடுக்கக்கூடிய கஸ்டமர் நீங்க அப்படின்னா தெளிவா அந்த பாலிசியில என்னென்ன ஃபால் இருக்குது, ரைட் இருக்குன்றதை கரெக்டாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பிடிஎஃப் ஃபைல்லேருந்து எல்லாமே வந்து கஸ்டமர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி எல்லாருமே எஜுகேட்டடாக இருக்காங்க, எல்லா விதத்துலையும் தெளிவாக இருக்காங்க. என்னதான் ஏஜென்ட் கொடுத்தாலும் அதை தீர்மானிக்கிற இடத்துல கஸ்டமர் அந்த அளவுக்கு நாலேஜாக இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து தெளிவாக அந்த பாலிசி என்ன செய்யுங்க, எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதிய பாலிசி ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது எடுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த பாலிசிகளை நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிசிகளை நான் நான் வந்து சென்னையில் இருக்கேன், இல்லை கோயம்புத்தூரில் இருக்கேன், இந்த மாதிரி வேறு பிளேஸில் கன்னியாகுமரியில் இருக்கேன்றீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் என்னால் பாலிசி கொடுக்க முடியும், நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களால் சர்வீஸ் பண்ண முடியும். ஏன்னா மதுரை ஜோன் அப்படின்றது ஒரு சென்ட்ரல் ஜோனு. இங்கேருந்து தான் நிறைய கிளைமை நம்ம பக்கத்துலேருந்தே நம்ம என்ன செய்யணும், வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த டயத்தில் கேஷ்லெஸ்ஸாக நீங்கள் போயிட்டீங்கன்னா பிரச்சனையே வராது. ரீஇம்பர்ஸ்மெண்ட்னா ஒன் ஆர் டூ டேஸு நாங்களே வந்து உங்களுக்கு அங்கே வந்து என்ன செய்கிறோம், உங்கள் டாக்குமெண்ட்டு எல்லா இதுவுமே நேர்லேயே வந்து வாங்கி அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் உரி பண்ண வேண்டியதே கிடையாது. உங்களுக்கு தேவை ஆன் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ், உங்களுக்கு ஒரு இன்ஷ ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். அதை நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மொபைல் ஆப்பில் தான் நம்ம நிறுவனமே அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ டாக்குமெண்ட் எதுவுமே தேவை கிடையாது, கேஷ்லெஸ் பேப்பர்லெஸ் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டா உங்களுடைய பாண்டும் சரி, உங்களுடைய ஹெல்த் கார்டும் சரி, எல்லாமே மொபைல் ஆப்லேயே இருக்கும். ஒரு ஓடிபி போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்யலாம், என் யாருடைய மொபைல்ல இருந்தும் உங்கள் டேட்டாஸை உங்களால் எடுக்க முடியும். ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இல்லை அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய ஏஜென்ட்டையோ இல்லை உங்களுடைய எஸ்எம்ஏ பிரான்ச்சையோ கேட்டிங்கன்னா இம்மீடியட்டாக உங்களுக்கு அந்த காப்பி என்ன செய்வாங்க, உங்களுக்கு மெயிலையும் நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். மெயிலில் போட்டிங்கன்னா எப்பயுமே இருக்கும், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் தயக்கம் இல்லாமல் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் பாலிசி எடுங்க. உங்களுக்கான சர்வீஸ் பண்ணுறதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். விரைந்து காப்பீடு திட்டத்தை எடுத்து பயனடைங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் வைரஸ் வருன்றாங்க, அது வருன்றாங்க, எது வேணாலும் வரலாம். நான் நம்மளுக்கு விபத்து அப்படின்றது இன்னைக்கு உள்ள டிராஃபிக் இதில் வந்து எப்போ வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விபத்துனால ஒரு மிகப்பெரிய தொகையை நம்ம இழக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திடீர்னு வரக்கூடிய ஏற்படக்கூடிய வைரஸ்னாலும் சரி, மற்ற விதமான நோய்கள்னாலும் சரி, அதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு மருத்துவ காப்பீடு அவசியம் என்பதை உணர்ந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மருத்துவ காப்பீடு எடுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு ஓப்பன் அப்பாக நாங்கள் என்ன செஞ்சிடறோம் சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நாலேஜ் கொடுத்து தான் பாலிசி போட போகிறோம். நாலேஜ் கொடுக்காம பாலிசி போட போகிறதில்ல. ஸோ இது ஒரு நல்ல பாலிசி, இது ஒரு ஹை கிளாஸ் பாலிசி அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் ஹை கிளாஸ் பாலிசினா ஹை கிளாஸ் ப்ரீமியம் இருக்க தான் செய்யும். விருப்பம் உள்ளவர்கள் இதை தேர்வு செய்யுங்க. இதுக்கு அடுத்த policy Star Health Assure policy, அது தொடர்பான நிறைய வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.